வணக்கம் மக்களே, பாருங்கள், பூசணிக்காயில் ஈஸியான முறையில் எளிமையாக சூப்பராக சுவையாக நாங்கள் ஒரு சமையல் பண்ண போகிறோம். அது எப்படின்னு வீடியோக்குள்ளே பார்ப்போம். சட்டி அடுப்பில் வச்சாச்சு, எண்ணெய் சேர்க்குறோம். கடுகு வெடிச்சாச்சு. கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு சேர்க்குறோம். கொஞ்சோண்டு மிளகு, ரெண்டு மிளகு மிளகு பச்சை மிளகு, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சோண்டு காயப்பொடி சேர்க்குறோம். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு மிளகுத்தூள், பூசணிக்காய். இதை இனி கொஞ்சம் கிண்டி கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்க்குறோம். இதில் இனி கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து கொஞ்சம் மூடி வச்சு வேக வைக்கணும். பாருங்க, தண்ணி ஊற்றி கிண்டி மூடி போட்டு வேக வைக்கணும். கொஞ்சோண்டு தேங்காய் சேர்க்குறோம். கிண்டி விட்டுக்கிட்டு இது கூட கொஞ்சம் மல்லி தழையும் கருவேப்பிலையும் சேர்க்கணும். பார்த்துருங்க, மல்லிக்கீரை, கருவேப்பிலை, வாசத்துக்கு கருவேப்பிலை. சூப்பராக சுவையாக பத்து நிமிஷம் கூட ஆகாது பண்ணுறதுக்கு. பூசணிக்காய் பிடிக்கும்னா இதை வாங்கி அப்பப்போ சமையல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு ஈஸியான மெத்தேடில். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் பண்ணி பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வணக்கம்.